விவிலிய பழைய ஏற்பாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின்படி பார்த்தோம்னா பன்றி இறைச்சி சாப்பிடுவது தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் திருத்தூதர் பவுல் சொல்லியிருக்காரு, நன்றி செலுத்தி ஏற்றுக்கொண்டால் எல்லாமே சுத்தமாகுன்று. அப்போது பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நடுவில் என்ன நடந்துச்சு? இந்த ரெண்டு கருத்தை பற்றி வேதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கலாம். தொடக்க நூலில் 1ஆம் அதிகாரம் 31 வசனத்தில் கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார், அவை மிகவும் நன்றாக இருந்தன. அப்படின்னா அதில் பன்றி இருக்கும் தானே. கடவுள் படைத்த எல்லா உயிர்களும் இயல்பில் நல்லது தான். இதில் நல்லது கெட்டது, சுத்தம் அசுத்தம் எதுவுமே கிடையாது. லேவியர் 11 இணைச்சட்டம் 14 கடவுள் இஸ்ரேலருக்கு உணவு விதிகளை வழங்குறாரு. அதன்படி சுத்தமான விலங்கு அசுத்தமான விலங்கு என வேறுபடுத்தி காட்டுறாரு. ஆனால் அவர் சொன்ன விலங்கு இயற்கையிலே நல்லது தான். ஆனால் அந்த ஆன்மீகத்துக்காக அவை அசுத்தமாக வேறுபடுத்தி காட்டப்பட்டிருக்கிறது. லேவியர் 11ஆம் அதிகாரம் 44, 45வது வசனம், பரிசுத்தராகையால் நீங்கள் பரிசுத்தமாயிருங்கள். பரிசுத்தம் என்றாலே தனிமைப்படுத்தப்பட்டது என்று. இஸ்ரேலர்களை பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கவங்களையும் தங்களையும் தனிமைப்படுத்தி வாழவும் செயல்படவும் இந்த உணவு முறையை பயன்படுத்தியிருக்காங்க. வெளிப்புற சுத்தம், சிலைகளை வைத்து வழிபடணும் நாடுகளை போல் இல்லாமல் இஸ்ரேல் உண்மையான கடவுளை வணங்கினார்கள் என்று
காட்டுறதுக்காகவும் சில உணவு முறைகளை வைத்து வாழ்ந்திருக்காங்க.
திருத்தூதர் பணிகள் 10ஆம் அதிகாரத்தில் இறைவாக்கினர் பேதுரு கடவுள்கிட்ட வேண்டிகிட்ருக்காரு. அப்போ அவருக்கு பசி மயக்கத்தில் மெய்மறந்த நிலைக்கு போயிடுறாரு. அப்போது வானத்திலேருந்து ஒரு பாய் போன்ற ஒரு அமைப்பில்
அனைத்து வகையான உயிரினங்களும் அதில் இருக்குது.
அப்போ அவருக்கு ஒரு குரல் கேட்குது, பேதுரு எழுந்திரு, இவற்றை கொன்று சாப்பிடு அப்படின்னு ஒரு குரல் மட்டும் கேட்குது. பேதுரு சொல்கிறாரு, வேண்டாம் ஆண்டவரே, தீட்டானதும் தூய்மையற்றதுமான எதையும் நான் ஒருபோதும் உண்டதில்லை. மீண்டும் அந்த குரல் கேட்குது, தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாதே அப்படின்ட்டு கடவுள் ரெண்டாவது முறையாக பேதுருட்ட சொல்கிறாரு. உணவு முறை, விலங்குகள், பிற நாடு அப்படின்னு பிரித்து வச்சிருந்ததை கடவுள் எல்லாமே சமம் அப்படின்ற மாதிரி காட்டுறதை பேதுரு புரிஞ்சுக்கிறாரு. உணவு முறைன்றது கொஞ்சம் தற்காலிகமாகவே இருந்திருக்கு. இயேசுவால் அந்த நோக்கமும் நிறைவேறியிருக்கு. எல்லாருமே இயேசுவால் சுத்தமாக இருக்காங்க, உணவும் அப்படிதான். ரோமியர் 14ஆம் அதிகாரம் 6வது வசனம், உணவை உண்போர் கடவுளுக்கு நன்றி கூறி உண்பதால் ஆண்டவருக்காகவே உண்கின்றனர். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனம், கடவுள் படைத்தது அனைத்தும் நல்லதே, நன்றி உணவுடன் ஏற்றுக்கொண்டால் எதையும் விலக்க வேண்டியதில்லை. நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்க, என்ன உணவு எடுத்துக்கிறீங்க, அது முக்கியம் இல்லை. கிறிஸ்தவத்தில் நீங்கள் யாராக மாறுறீங்கன்றதான் முக்கியமே. வாழ்க்கையில் இயேசுவோட ஐக்கியமாக இருக்கணும். இயேசு இறந்தது நாம் என்ன உணவு சாப்பிடுவோம் அப்படின்றதுக்காக இல்லை. நாம் தூய்மையாக மாறவும் பாவம் இல்லாமல் ஒரு தெய்வீக வாழ்க்கை வாழணுன்றதுக்காக தான் அவர் இறந்தார்.
அதனால் பன்றிக்கறி மட்டும் இல்லை, காமம், இந்த கோபம், பெருமை, இந்த மாதிரி நம்ம உடம்புக்காக வாழாமல் ஆன்மாவுக்காக வாழணும், இயேசுவுக்காக வாழணும், இயேசுவோடு இணைந்து வாழணும்.